one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எல்லாமே சனி பயிற்சி எந்தெந்த ராசிக்கு எவ்வளோ எவ்வளோ பலன் கொடுக்கும், என்னென்ன பாசிட்டிவ் வரும், நெகட்டிவ் வரும், இதெல்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. நம்ம சேனல்லையும் தொடர்ந்து அது குறித்த ஒரு விழிப்புணர்வாகவும் பார்த்துருக்கோம், பலன்கள் சொல்லியிருக்கோம், நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கோம். சனி பயிற்சி பலன் சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசியும் சொல்லிவிட்டு அதுக்கு கண்டிஷன் அப்ளை மாதிரி சில நிபந்தனைகள்லாம் சொல்லிக்கிட்டே வருவோம் இல்லையா? அதை வந்து பார்க்கும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பயிற்சி வந்து எந்தெந்த ராசிகளுக்கு 3, 6, 10, 11க்கு வரும்போது நல்ல பலன் நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்தால் கூட, நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கும் இந்த சனிக்கும் உள்ள தொடர்பை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பலனை முழுமையாக அனுபவிக்க முடியுமா, அல்லது என்னென்ன மாதிரி பாதிப்புகள் வரலாம், அந்த மாதிரி பாதிப்புகள் வரும்போது நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்க பார்க்குறது தான் இந்த பதிவோட முக்கியமான நோக்கம். நீங்கள் பொதுவாக ராசி பலனை வச்சு ஒரு பக்கம் பார்க்குறது இருந்தால் கூட, ராசிகளை வச்சு லக்னத்தை வச்சு இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் தமிழ் மாதத்தில் எந்த மாதம் பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் மற்றும் பங்குனி மாதம், இந்த 4 மாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி, அவங்க எந்த ராசியாக இருந்தால் கூட சரி, இந்த 4 மாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி வந்து பெரிய அளவுக்கு பலனை கொடுக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். அவங்க ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு கிரகம் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் வெவ்வேறு ஜாதகம்தான். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்குங்கிறத மட்டும் உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை மாதம் வந்து சூரியன் மேஷ ராசியில் இருக்கும்னா, வைகாசி மாதம் ரிஷப ராசியில் இருக்கும், ஆனி மாதம் மிதுன ராசி இருக்கும். இப்படி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு தமிழ் மாதம் வீதம். கடைசியாக பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் மீன ராசியில் வந்து சூரியன் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சனி எந்த இடத்துக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி வந்து இப்போ கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போக போகுது. அப்போ மீனத்துக்கு போக போகுதுன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வந்து மீன ராசியில் இருந்தால், யாருக்கு மீன ராசியில் சூரியன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் பங்குனி மாதத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மீன ராசியில் சூரியன் இருக்கும். அப்போது இந்த சனி வந்து அந்த சூரியனை வந்து சந்திக்கிற காலகட்டம், அந்த சனி இருக்கக்கூடிய ராசியை 2.5 வருஷம் கடக்கக்கூடிய காலகட்டம்ங்கிறது ஒரு நெருக்கடியான காலகட்டமாக இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு என்ன திசை புத்தி வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இந்த சூரியனும் சனியும், அதாவது கோச்சார சனியும் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சூரியனும் சந்திக்கும் போது நெருக்கடிகளும் இடர்பாடுகளும் ஏற்படுங்கிறதுக்காக நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறோம். அப்படி வரும்போது என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வேலை செய்கிறவங்களுக்கு அதில் ஒரு இடையூறு வரும். அடுத்தது இந்த மூட்டு வலி, எலும்பு வலி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பல்லு சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சூழல் வரும். அதுக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கண்ணாடி மாற்றுற மாதிரி இருக்கலாம், ஐ டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இதெல்லாம் நிறைய வரும் இல்லையா? இது வந்து ஒரு பக்கம் பிரச்சனை. இது வந்து வாழ்க்கையோட ஒரு பக்கமும் போயிட்டு இருந்தால் கூட இந்த தொழில் ரீதியாகவோ வேலை செய்கிற ரீதியாகவோ ஒரு தொடர்ச்சியை நம்ம இழக்க வேண்டிய ஒரு சூழல் வரும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியனும் சனியும் சந்திக்கும் போது, அது கோச்சார ரீதியாக சந்தித்தாலும் சரி, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சூரியனை இந்த கோச்சார சனி சந்தித்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை வர்றதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் வந்து சரபேஸ்வரர் எங்கே இருக்காருன்னு பார்த்து அந்த சரபேஸ்வரரை சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபடுறது. இது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு. இன்னும் சில பேருக்கு அந்த போய் தேடி பிடிக்கிறதுக்கு இந்த சூழ்நிலைகள்லாம் இருந்ததுனால், இது வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் சனியும் கடுமையான பகைக்கிரகமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகணும். அதனால் ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன கடன் எங்கேயாவது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த கடனுக்கு மாதம் மாதம் நம்ம இஎம்ஐ கட்டணும் இல்லையா? அந்த கடனை பெரட்டுறதுக்காக நம்ம ஒரு ஒரு மாதமும் ஒரு மனசளவில் ஒரு சின்ன சின்ன ஒரு இது ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒரு மன உளைச்சல் ஓடும்ல, இதுவே உங்களுக்கு பரிகாரமாக ஆகிடும். அதனால் இந்த சூரியன் சனி சம்மந்தப்படுபவர்கள் ஏதாவது ஒரு சின்ன கடனை, அதாவது ஒரு வண்டி கடன், வாகன கடன், இல்லை ஏதாவது ஒரு கடன் மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி கட்டுற மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சூரியன் சனி பாதிப்புலேருந்து ஓரளவு விடுதலை கிடைக்கும். இதனால் முழுமையாக கிடைக்கும்னு நினைக்க வேணாம். ஓரளவு அந்த நெருக்கடி வேறு இடத்துல டைவர்ட் ஆகுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் பிறந்திருந்தால் இந்த நெருக்கடி உங்களுக்கு வர செய்யுங்கிறத மறந்துடக்கூடாது. அதே போல் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் வந்து ரிஷப ராசியில் இருக்கும். அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக இந்த சூரியனை பார்ப்பதால் அந்த பங்குனி மாதம் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலனை சொன்னனோ அதே மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரியான நெருக்கடிகள்லாம் வரும். எதையாவது எடுத்த முயற்சிகளை முழுமையாக முடிக்க முடியாமல் தடுமாறுவீங்க. எந்த வேலையுமே முழுமையாக முடிக்காத மாதிரி, வருவாயும் வராத மாதிரி ஒரு பாதிப்பு வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகாசி மாதம் பிறந்தவர்களும் சரி, அவங்களும் வந்து சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, உங்களால் திருப்பி கொடுக்குற முடிகிற அளவுக்கு, மாதம் மாதம் தவணை செலுத்துகிற முடிகிற அளவுக்கு ஒரு கடனை வாங்கிட்டிங்கன்னா இந்த மன உளைச்சல் அந்த நெருக்கடியிலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. kanni ராசியில் சூரியன் இருந்தால், அதாவது kanni ராசியில் உங்கள் ஜாதகத்தில் எப்போ சூரியன் இருக்கும்னா, நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் kanni ராசியில் சூரியன் இருக்கும். அப்போ ஏற்கனவே meenam இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக kanni ராசியின் மீது பார்வையை செலுத்துவதனால நீங்களும் வந்து இந்த மாதிரியான நெருக்கடிக்கு ஆளாவீங்க. அப்படிங்கிறதுனால இந்த kanni ராசி, அதாவது புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே இந்த எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அவங்கள வந்து நெருக்கடிக்கு தான் ஆளாவாங்க. அதனால் அவர்களும் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் வழிபாடுகளை மேற்கொள்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதம் திருப்பி செலுத்துகிற அளவுக்கு ஒரு கடனை வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த நெருக்கடியில் மற்ற நெருக்கடிகள்லாம் உங்களை விட்டு விலகிடும். அதாவது நீங்கள் மாதம் மாதம் தவணை கட்டணும், இஎம்ஐ கட்டணுங்கிற ஒரு மன உளைச்சலுக்கு வரும்போது இந்த சூரியன் சனியால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடிகள் வந்து வேறு இடத்துல டைவர்ட் ஆகிடுங்கிறனால சொல்கிறோம். அதுக்குன்னு பெரிய அளவுக்கு கடனை வாங்கிட்டு தவிக்கக்கூடாது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள், மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் அவங்களுடைய ஜாதகத்தில் dhanush ராசியில் சூரியன் இருக்கும். அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையாக dhanush ராசியை பார்க்கறதுனால அப்போ ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மேலே இந்த சனியோட பார்வை விழும்போது நீங்களும் கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக நேருங்கிறதுனால நீங்களும் வாரம் வாரம் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ஓரளவு அந்த நெருக்கடிகள்லேருந்து குறைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். அதே போல் நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு சிறு லோனை வாங்கிட்டு மாதம் மாதம் திருப்பி செலுத்துகிற மாதிரி ஒரு லோனை வாங்கிட்டிங்கன்னா இந்த சூரியன் சனியால் ஏற்படக்கூடிய இடையூறுகள் வந்து ஓரளவு பாதியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து ரிஷபராசியில் பிறந்தாலும் சரி, துலாம் ராசியில் பிறந்தாலும் சரி, மகர ராசியில் பிறந்தாலும் சரி, இந்த sanipeyarchi நமக்கு அள்ளி கொடுக்குங்கிறத வந்து எல்லாருமே அப்படியே பொதுவாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் இந்த ராசிகளில், இந்த 12 ராசிகளில் எந்த ராசிகளில் பிறந்திருந்தாலும் நீங்கள் வந்து இந்தந்த தமிழ் மாதங்களில் பிறந்திருந்தால், வைகாசி மாதம் பிறந்திருந்தாலோ, புரட்டாசி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, அடுத்தது பங்குனி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, மார்கழி மாதத்தில் பிறந்திருந்தாலோ, இந்த சூரியன் சனி காம்பினேஷனுங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்துங்கிறதுனால இந்த நான் சொன்ன சரபேஸ்வரர் வழிபாடோ அல்லது மாதம் மாதம் தவணை செலுத்துகிற உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தவணை இஎம்ஐ செலுத்துகிற முடிகிற அளவுக்கு ஓரளவு ஒரு சிறு கடனை வாங்கி வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு டைவர்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இந்த 4 ராசிகளில் நீங்கள் எந்த நாளில் வேணாலும் பிறந்துக்கலாம், எந்த வருஷத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் மீன ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, ரிஷப ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அல்லது kanni ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, அப்படியும் இல்லாத பட்சத்தில் dhanush ராசியில் செவ்வாய் இருந்தாலோ, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மீனத்துக்கு போகிற சனி ஒன்று இந்த செவ்வாயை நேரடியாக சந்திக்கும், 2.5 வருஷத்தில் நெருக்கடியை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா சனியோட பார்வை இந்த செவ்வாய் மேலே விழுந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும். இந்த மாதிரி நெருக்கடிகள் வரும்போது இந்த மாதிரி நெருக்கடியிலேருந்து நீங்கள் நீங்குவதற்கு என்ன செய்யணும்னா, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை நரசிம்மரை வழிபடுவது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நெருக்கடிகளை எல்லாம் குறைச்சிட்டு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, கண்ட சனியாக இருந்தாலும், எந்த சனியாக இருந்தால் கூட சரி, இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய இடங்களான 3, 6, 11 இந்த சனி பயிற்சி இருந்தாலும் கூட சரி, நீங்கள் இந்தந்த மாதங்களில் பிறந்திருந்தால் உங்களுக்கு அந்த நெருக்கடி வருங்கிறத மறந்துடக்கூடாது. மேலோட்டமாக பார்க்கும்போது இந்தந்த ராசிக்கு இத்தனை மார்க்கு, 90 மார்க்கு, 100 மார்க்கு, 80 மார்க், 70 மார்க்குன்னு போடலாமே தவிர இதெல்லாம் உள்ளுக்குள்ளே கண்டிஷன் அப்ளை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதை சொன்னோம்னா நம்ம எங்கே பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறைய பேர் சொல்லாமல் விட்டுருப்பாங்க. இருந்தாலும் சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. இது பயமுறுத்துறதாகவும் நினைக்க வேணாம். அப்படி பயமுறுத்துறது இருந்தால் மாற்று யோசனையும் அதுக்கான பரிகாரத்தையும் நம்ம சொல்லாமல் இருப்போம்ல, அதனால் அப்படின்னு நினச்சிங்க. அதே போல் இந்த சனி பயிற்சி ஆகக்கூடிய சனி மற்ற எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த சனியோட பார்வையோ சேர்க்கையோ நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் கேது மேலே இருந்ததுன்னா ஏதாவது உங்களுக்கு அருகாமையில் உள்ள சித்தர்கள் இடத்துக்கு சென்று சித்தர்களோட ஜீவ சமாதிகளுக்கு சென்று அது வந்து சனிக்கிழமைகளை நீங்கள் வந்து வழிபாடு நடத்துறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த சனிக்கு வந்து ரொம்ப கடும் பகையான கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கடுமையான பகை கிரகம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், கேது தான். இந்த மூணோடையும் இந்த கோச்சார சனிக்கு பார்வை சேர்க்கை தொடர்பு இல்லாத வரைக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. அதனால் வந்து சூரியனை வந்து இந்த பார்வை சேர்க்கை தொடர்பு தான் என்ன கோயில், அதுமாதிரி செவ்வாய்க்கு என்ன கோயில், கேதுக்கு என்ன கோயில்னு சொல்லியாச்சு. இதை மூணை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டால் போதும். மற்ற கிரகங்களை பார்க்குறது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. இந்த கோச்சார சனிக்கு வந்து சுக்கிரனோட பார்வை சேர்க்கை தொடர்புகள் இருந்தால் உங்களுக்கு பண வரவு நல்லாயிருக்கும். புதனோட சந்திச்சதுன்னா ஏதாவது ஒரு கடன் வரும். இந்த கடன் வந்து இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே அடுத்த சனி பயிற்சிக்குள்ளே நீங்கள் திருப்பி கொடுக்குற அளவுக்கு இருக்குங்கிறதுனால நிச்சயமாக உங்களோட வளர்ச்சியை ஒட்டுன கடனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு இருந்தால் கூட ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர்னு ஒரு ராஜயோகத்தையும் ராகு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். மற்றபடி சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அது பார்வை சேர்க்கை அது வந்து சனி எந்த இடத்துலேருந்து பார்க்குதுங்கிறத பொறுத்து அந்த பலன் மாறுபடும். அதனால் பெரிய பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோச்சார சனி மீனத்தில் இருந்து சூரியனோடையோ செவ்வாயோடையோ கேதுவோடையோ பார்வை சேர்க்கை பெற்றாலும் இந்த வகையில் ஒரு பாதிப்பு இருக்குங்கிறதுனால இதை வந்து நீங்கள் பரிகாரம் எடுத்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து 90 மார்க்குங்கிறாங்க, 80 மார்க்குங்கிறாங்க, 70 மார்க்குங்கிறாங்க, லாப சனிங்கிறாங்க, தைரிய சனிங்கிறாங்க, 6ஆம் இடத்து சனிங்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு அள்ளி தான் கொடுக்கும்னு நினைக்காம இந்த கண்டிஷன் அப்ளையும் பார்த்து அதுக்கான கடவுள் வழிபாடுகளையும் அதற்கான மாற்று பரிகாரங்களையும் செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இதுவும் ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.